கேன்சர் பண்ணுறது நமக்கு அரசியல் மாறி மரியாதையே எம்ஜிபி அரசாங்கம் வந்து பார் கொடுத்த கட்சியை இப்போ முக்கியமாக பார் மனு கொடுக்கப்பட்டது வந்து தமிழ் அரசு கட்சியாக என்று சொல்லப்பட்டது அப்போ அதற்கால் இப்போது என்னென்றால் அது பாம்பமாக யாரும் கலைக்கவில்லை அதோட அப்ரூவ் பண்ணுகிறார்கள் என்று பார்த்துக்கணும் பார் அந்த பார் அப்படின்னு இருக்கும் அந்த சம்பந்தமாக கலைக்கினார்கள் ஆனால் பெரும்பாலும் இந்த பார்த்துகள் அப்படின்னு இருக்கும் கொடுத்த அரசியல் கட்சி வந்து அரசாங்கப்பட ஒப்பந்த ஒப்பந்தங்கள் உள்ளால் கடமையானவை மாற்றுகையில் தான் தேர்தல் நிலம்பாடு அது தவிர முக்கியமான விடங்கள் அந்த மாணவர்கள் கொள்ள அது சம்பந்தமாக காசு இருக்கோம் எடுக்கப்பட்ட முதலில் எடுத்த தீர்மானங்கள்லாம் எடுக்கிற மீதங்கள் முதலில் எடுக்கிற தீர்மானங்களை அப்படியாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட கூட நூற்றி ரிப்பர் கொடுத்துருக்கான்னு சொல்லி பொலிஸில் சொல்லுங்கள் ஸோ அது என்னென்றால் அது நாங்கள் தீர்மானங்கள் எடுத்து இல்லைன்றால் அதை என்ன இப்போ டிசிஷன் மேக்கிங் என்ற பிரச்சனை இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு இருக்காங்க அது வந்து நாங்கள் தீர்மானத்தை எடுத்து இதை கல்வி அடிச்சுட்டு போனால் கூட அதை பொலிஸார் வந்து நடைமுறைப்படுத்தும் அது சிக்கல் இருக்கேனா அந்த பிஎஸ்எம்ப்ளியில் என்ன பண்ணுற அந்த தண்ணிய வள தாபனம் வந்து தேவையான சமீதியில் கொடுத்து கொண்டிருக்கு அப்போ இது இந்த டிசிசி மீட்டிங்காக சும்மா ஒரு க ஒரு மாதிரியான கண்கெடுப்பு விலையொலியை நான் நினைக்கிறேன் ஆக்கபூர்வமாக ஆக்கூர்வமா இதுவரை யாழ்ப்பாணத்துல பருத்து துறையும் கிளொச்சியில வண்டி வண்டிருக்கிறோம் அதோட வழக்கல் நடக்குது திருப்பி கோல் பண்ணினா மற்ற இடங்கள் இல்லாமல் வழியாக போடுவோம் பூனேரி கிடச்சிய சந்தோஷம் என்னடா கிணொச்சியில ஆகவும் பின்தங்கிய இடங்களில் கண்டாவலை பூனரி அந்த ஏரியாக்கள் தான் இது பூனாரி எங்களுடைய ஹைக்கு வந்திருக்கபடியே நம்ம சேர்ந்த பிரச்சாரங்கள் மட்டுமல்ல அட்லீஸ்ட் கிண்டியில் மூணுல ஒரு விடமாவது இந்த ஹைக்கு கைக்கு வந்துருக்க தான் அது எந்த சந்தேகமும் இல்லை நான் நின்று அந்த பூனரசு சபைக்கு செல்ற தவிசாளருடன் நான் நின்று அவருக்கு அதுக்கு தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்களில் போய் பிடிக்கிற கூடையில் வேறு ஒருத்தரும் வந்து எங்கிட்ட கூட சொல்லாத அளவுக்கு நான் இன்றைக்கு நீங்க டிஜிசி மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாகி வந்த அந்த காரணம் வந்து நீங்கள் நேற்றே அறிவித்தல் இருந்தது இன்றைக்கு வந்து எனக்கு வழக்க என்று சொல்லி அது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் தகவல் தர முடியுமா இல்லாட்டி அதை சொல்ல முடியாது சி மீட்டிங்கள்ன்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரவாசில் எழுந்தி போயிடும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரத இல்லை அதுகளையும் தாண்டி மக்களிட விஷயங்கள் செய்யக்கூட இது சரியான முக்கியமான இது சரியான முக்கியமான ஏனென்றால் இப்போ இதில் எடுக்கப்படுற தீர்மானங்கள்ல நாங்கள் மக்கள் இந்த வேற வேறு கோல் எனக்கு அப்போது சிலபடி எங்களை கதையோ அதை அப்ரூவ் பண்ண இருக்கிறது அப்ரூவ் பண்ணும் கொடுக்குறது அதை கதையும் கொடுக்குறது அதை ஈப்பாடு கொடுக்கறது ஏன்னால் விஷயங்களை நாங்கள் வந்து கதைக்கு அதுக்கான தான் இப்போ கஷ்டப்பட்டு பாருமே அனுப்பினேன் அப்போ அது சரியான முக்கியமான நான் அதாவது தான் நான் கஷ்டப்பட்டு வழக்கம் முடிஞ்ச பிறகு வந்து நான் வைக்கிறது இல்லை உங்களுக்கு தெரியும் கிலாசனில் இந்த வைக்கல அங்கே வர சொல்லி வந்தக்கூடிய காரணம் இப்படியான மீட்டிங்கள் வந்து கட்டாயம் வரணும் இந்தாட்டி பாராளுமன்ற ஒருத்தில்தான் அங்கே போய் ஏசி இருக்கிறது மட்டுமில்லை வேலை நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத வழி எங்களை கதைச்சு இப்போ வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரோட நான் கதை கேட்கல எங்களுடைய சம்பியெல்லாம் அங்கே மறைச்சு கட்டுறதுக்கு வெளிக்கிட்டவர் பற்ற என்னால் அதை சந்திரசேகர் வந்து வடிவ விளங்கி கொள்ளணும் தங்களுக்கு கீழே இருக்கிறார்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோ அல்லது இப்படி மக்கள் சம்மந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா தேவை அடிப்பாரு அறிவே இல்லாமல் உதாரணத்துக்கு அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நுழைகின்றது எதிர்பார்க்கவும் கூடாது அவர்கிட்டன்னா என்ன அவர் கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டதாக என்றால் அவருடைய மதிப்பு கூடும் வாயை துறந்து கதைக்கிறதால இப்போ பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தணும் வந்து கற்றுரையாரு சொல்லி அப்படின்றால் நாங்கள் கேட்குற விலையங்களே இப்போ சந்திரசேகராலையோ டிஏலாலையோ விளங்கிக் கொள்ள முடியுது

தாக்கைகள் சரியான எனக்கு கவலையாக இருந்தது மற்றது அவளோட ப்ரொஃபெஷனல் கேரியர் அதாவது லோயர்ன்றதையும் நான் விட்டு போட்டு வந்து நிற்கியிருக்கில்ல இதில் மக்களால் விளங்கிக்கொள்ளாமல் உங்க ரெண்டு பேருந்து முகப்புத்தங்கள் எழுதியிருக்கில்ல அவன் மனம் பாதிக்கப்படுகிறான் நான் அதை விரும்புகிறேன் ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசலி அரசியலுக்கு வர மாட்டேன் நினைக்கிறேன் வார சந்தர்ப்பங்கள் குறைவாக நினைக்கிறேன் அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு உங்களுக்காக அவள் வந்து கோச்சில் ஆயிரம் ஆகி உங்களுக்காக வழக்க வாதாடினவா அது சம்பந்தமாக ஏதாவது கௌசல்யான்றது வந்த பெண் அவள் அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்களில் என்னுடைய பர்சனல் ஆவா என்னுடைய பாடிமென்ட் செக்ரிட்டி ஆவா அது வந்து நான் அவருக்கு ஜோக் கொடுத்துருக்கேன் அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜோக் கொடுத்துருக்கேன் ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியலை நிற்க போகிறதே ஒழிய என்னோட நிற்கிறதுன்றது எந்த சந்தேகம் இல்லை நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டாவே ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வீரர்களையும் அவன் சப்போர்ட் பண்ணுவான் அதுலேயே சந்தோஷம் அவர் லோவராக ஒர்க் பண்ணுவா நான் அவ்ளேண்டாக இருப்பேன் அதில் அவன் கோர்ட்ஸுக்கு வருவா அவ்வளவு பண்ணி ராடா ஒழிக்கும்